வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இந்த கட்சிகளுடன் கூட்டணி இல்லை, அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. வரும் சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது யார் மூலமாவது எந்த கூட்டணியில் சேர்ந்தாவது நம் சீட்டுக்களை பெற்று வெற்றியை பெற்றுவிடணும். அப்பொழுதுதான் நமக்கு பெரும் விதத்தில் ஒரு செல்வாக்கு சேரும், செல்வாக்கையும் நம்ம செல்வத்தையும் சேர்க்கலாம் என்ற ஒரு முடிவில் ஒரு பக்கம் அரசியல் தலைவர்களும் அரசியல் கட்சிகளும் செயல்பட்டு கொண்டிருக்க, கூட்டணிக்கு எந்த பக்கம் சாயலாம் போகலாம் என்ற முடிவுகளையும் அனைத்து விதமான அரசியல் கட்சிகளும் எடுத்து வருகிறது. இதில் இந்த மாதிரி சூழலில் தற்பொழுது இந்த கட்சிகளுடன் கூட்டணி இல்லை அப்படின்றத நிறைய விதமான பெரிய கட்சிகள் ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பிட்ட கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா தாவேக்காவாக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சி திமுக மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தாவே தேமுதிக, பாமக மற்றும் அமமுக இதனை போன்ற வந்து பார்த்திங்கன்னா பல சில கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இருந்து கொண்டு இருக்கிறது. விசிகாவாக இருக்கட்டும். ஸோ இந்த கட்சிகள்லாம் ஒரு சில முடிவுகளை எடுத்து கொண்டிருக்கிறது. ஏன் நாதாகா, என்டிகே, நாம் தமிழர் கட்சி. ஸோ இந்த கட்சிகள்லாம் கூட்டணி ஒரு ஒரு கட்சிகளும் சேர மாட்டோம் சேருவோம் அப்படின்ற ஒரு முனைப்புடன் இருக்கிறார்கள் பாஜகவும். சரி, இந்த ஒரு சூழ்நிலையில் யார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டணி போல அப்படின்னு வந்து அறிவிச்சாருன்னா, அதிமுக தலைமை வகிக்கும் என்டிஏ கூட்டணிக்கு மீண்டும் இணையப் போவதில்லை என்று ஒரு பக்கம் டிடிவி தினகரன் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ரோட்டில் கடை போட்டு கூவி கூவி அழைப்பது போல கூட்டணிக்கு அழைக்கும் நிலை இபிஎஸ்க்கு உள்ளதாக சாடியுள்ளார். மேலும் விஜயை கூட்டணிக்கு வரவில்லை என்றால் கட்சி தவெக அழிந்து, அதாவது கூட்டணிக்கு வரவில்லை என்றால் அழிந்துவிடும் என சிலர் மிரட்டி தோணியில் பேசுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தவெக அதிமுக கூட்டணி அமையுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், அமையுமா என்பது யதார்த்தமாக இருக்கிறது. அப்படி அமைந்தாலும் அதில் வந்து அமமுக இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது போல அவருடைய பதில்கள் இருந்ததாக அரசியல் வட்டாரத்தில் தகவல்கள் ஒரு பக்கம் தெரிவிக்கின்றன. மேலும் தற்பொழுது தற்பொழுது தவெகவை பொறுத்த வரைக்கும் கொள்கை எதிரியும் அரசியல் எதிரியிடம் மட்டும்தான் வந்து நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்பொழுது அதிமுகவுடன் கூட்டணி வச்சா கூட தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அமமுக மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக அதனை சார்ந்த ஒரு சில இயக்கங்கள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பாமகவும் இடம்பெறலாம். அவங்களும் வந்து கொஞ்சம் ஆர்வமாக இருக்காங்க. விசிகா எப்பொழுது வேணால் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர்களுடைய போக்குகளும் தவெகவுக்கு ஆதரவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நேரடி ஆதரவும் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ நிறைய விதமான கட்சிகள் இருக்கிறதுனால தவெக பக்கம் ஒரு சில யூகங்கள் வகுக்கலாம் அப்படின்றதுல தான் இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கும் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.